1949ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதி அன்று சென்னையில் மேதினா பூங்காவில், முன்னாள் ராம்சன் பூங்காவில் கொட்டு மலையில் திமுகவை பேரறிஞர் அண்ணா அவர்கள் தலைவரோடு இணைந்து திமுகவை துவக்கினார் என்பது வரலாறு. இன்றைக்கு 75வது பொன் விழாவை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், தமிழருக்கான சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை, மாநில உரிமைகள் உள்ளடங்கிய அத்தனை பல்தரப்பட்ட மக்களுக்கு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு நன்மைகள் செய்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை 1967இல் அறிஞர் அண்ணா அவர்கள் தோழமை கட்சியுடன் திமுகவை ஆட்சி கட்டில் அமர செய்தார்கள். அப்பொழுது தமிழர்களுக்கு இந்தியாவில் மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கல்வி வேலைவாய்ப்பில் பெற்றுத்தர வேண்டும் என்று அன்றைக்கு ஆட்சி நடத்துகிற ஒரு உறுதிமொழி எடுத்தார்கள். அந்த நேரத்தில் தான் தலைவர் மூக்கையா தேவர் அவர்கள் அன்றைக்கு சபாநாயகராக இருந்து பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார்கள். அதன் அடிப்படையில் தான் எங்களை போன்றவர்கள் தொடர்ந்து அந்த இயக்கத்திற்கு உறுதுணையாக இருக்கிறோம். அப்பொழுது தலைவர் மூக்கையா தேவர் சொன்னார், அறிஞர் அண்ணா அவர்கள் முதல்வராக இருக்கிறார், நாங்கள் தோழமை கட்சியா நான் இருந்து சபாநாயகர் இருந்து அவருக்கு துணை மாப்பிள்ளையாக, அவர் மாப்பிள்ளையாகவும் நான் துணை மாப்பிள்ளையாக இருந்து இன்றைக்கு இந்த ஆட்சியை தொடக்க வைக்கிறேன். தமிழக மக்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் முன்னேற வேண்டும். அது மாதிரிதான் தென் மாவட்டங்கள் மக்கள் முன்னேறுவதற்கு எங்களுக்கு கல்லூரி வேண்டும் என்று சொன்னார். 3 கல்லூரிகளை மதுரை மாவட்டம், அங்கே ராமநாதபுரம், அங்கே திருநெல்வேலிக்கு வேண்டும் என்று அறிஞர் அண்ணாடத்தில் கேட்ட பொழுது முதலாக மதுரை உசிலம்பட்டிக்கு தருகிறேன், அடுத்த ஆண்டு ராமநாட்டுக்கு தருகிறேன், அதுக்கு அடுத்த ஆண்டு நெல்லைக்கு தருகிறேன் என்று சொன்னார். அதன் பிறகு வந்து கொடுத்ததின் பேரில் தான் முத்தமிழர் கலைஞர் அடுத்த ஆண்டு முதல்வராக வந்தார். அறிஞர் அண்ணாவுக்கு பின்னாடி அவர் 2 கல்லூரியிலே வழங்கினார். அது மட்டுமல்லாமல் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு திட்டங்களை செய்திருக்கிறார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இந்த முக்குல சமுதாயத்திற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அறிஞர் அண்ணாவுடைய இயக்கத்தில் இருந்து கொண்டு இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்களும் அதை தொடர்ந்து பல திட்டங்களை அங்கு 58 கிராம கால்வாய் திட்டம் சரி, அங்கு துப்பாக்கி சூட்டில் வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த பெருங்காநல்லூர் தியாகிகளுக்கு பல கோடி ரூபாயை இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலின் அரசு ஒதுக்கி மணிமண்டபம் கட்டியிருக்கிறது. அதுக்கெல்லாம் சேர்த்து திமுகவுக்கும் இன்றைய முதலமைச்சருக்கும் நன்றி கூறி ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
சமத்துவ மக்கள் கட்சியினுடைய தலைவர் அருமை நண்பர் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள்.